ஒரு டேரக்டராக அந்த இடத்துல இருக்க மாட்டேன். நான் அந்த இடத்துல ஒரு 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 ஃபேன் பாயாக மாறி பல முறையும் அவரை பார்த்து நான் வந்து I love you சொல்லுவேன். சார் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கு sir, love you sir, love you sir. ரொம்ப என் ஒய்ஃபை கூட நான் அவ்வளோ தூரம் லவ் லவ்னு சொன்னது கிடையாது. அப்போ அஜித்துக்காக மட்டுமே ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அஜித்தை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்குது, அஜித்தை கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டம் இருக்குது, அஜித்துக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, மாஸ் இருக்குது. தமிழ்நாடு மட்டும் கிடையாது. ஏன்னா ஆதிக்கு வந்து அவருடைய குட் புக்கில் முக்கியமான ஒரு நபராக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு டேரக்டராக இருக்காரு. நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி தான் அஜித் ஒரு படத்தில் கமிட் ஆகி அஜித் கூட ஜெல் ஆகிட்டாங்கன்னா மூணு படம் வந்து ஒன்றுக்கு மூணு வந்து கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. எனக்கு இப்போ சமீபத்தில் வந்த ஒரு தகவல் என்னன்னா, கார்த்திக் சுப்புராஜ் மீட் பண்ணியிருக்காரு. பண்ணி ஒரு அஜித் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சொன்ன ஒரு கதை, அந்த கதையை அவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
மூ- மூத்த பத்திரிகையாளர் சு- சுபேர் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிபியூவோட சக்ஸஸ் மீட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது படமும் வந்து வரப்போகுது, ஜிபியூ டூ வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ப்ரெஸ் மீட்லேயே ஒருத்தர் இன்டெரக்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. அதாவது அஜித்தை நான் வந்து படத்தில் தான் பண்ண போறாரு அப்படிங்கிற இன்டெரக்டாக சொல்லிட்டாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி சில விஷயம்லாம் சொல்கிறாங்களே, அஜித்தோடைய ஃபேன் ஆதிக்கு மட்டும் கிடையாது, அவங்க மதரும் அது ஃபேன்ன்றாங்க, உண்மைதானா?
இல்லை, நேற்று வந்து குட் பேட் அக்லியினுடைய சக்ஸஸ் மீட் நடந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு எமோஷனலான ஒரு விஷயம்லாம் அங்கே பேசப்பட்டது. ஆதிக்கு வந்து நிறைய விஷயங்கள் பேசினார். தன்னுடைய அப்பா ஒரு உதவி இயக்குனராக இருந்து ஆர்கே செல்வம் இருந்து எப்படி கஷ்டப்பட்டு பட வாய்ப்புகள் இல்லாமல் படம் பண்ண முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப நானும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு சினிமாவுக்கு போகிறேன். எங்கள் அம்மா தான் அதுக்கு பெரிய பில்லராக இருந்தாங்க. எல்லாரும் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா சக்ஸஸ் பண்ண முடியாமல் இருக்கிற நேரத்தில் பையன் அதே ஃபீல்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்றப்ப யோசிப்பாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து எனக்கு வந்து நம்பிக்கை வச்சாங்க. நம்பிக்கை வச்சு எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடன்ட் கொடுத்தாங்க. நானும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனேன். நிறையா ஷார்ட் ஃபிலிம் எடுத்து ட்ரை பண்ணேன். நிறையா ரிஜெக்ட் ஆயிடுச்சு, நிறையா விமர்சனங்கள் ஆச்சு அப்படின்னு நிறையா அவங்க அம்மா அவருடைய ஃபீலிங்கை பற்றி சொன்னார். அவர் முதல் பட வாய்ப்பு கிடைச்சது, அந்த படம் போகாமல் போனது. ரெண்டாவது படம் கிடைச்சது. மார்க் ஆண்டனிக்கு பிறகு தான் என்னை ஒரு டேரக்டராகவே ஓரளவுக்கு அங்கீகரிச்சாங்க. அப்புறம் நான் இந்த படங்கள் போயிட்டு இருக்கோம், அஜித் சார் கூப்பிட்டு படம் பண்ண சொல்கிறப்ப நான் வந்து போனேன். போகிறப்ப எங்கள் அம்மா வந்து முதல்ல வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க. நாங்கள் கதை சொல்லிகிட்டு இருக்கோம், எங்கள் அம்மா இங்கே சினிமா படத்தில் மாதிரி இந்த பக்கம் கதை அவர் சொல்லிட்டு இருக்காரு, இந்த பக்கம் அம்மா பூஜை ரூமில் உட்காந்து பையனுக்காக பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு ரொம்ப எமோஷனலாக பேசினார். இந்த படம் வந்து ஒரு சொல்லப்போனால் ஒரு ஆதிக்கியுடைய லைஃப்லேயே ஒரு முக்கியமான ஒரு படம். ஏன்னா அவர் லைஃப்பை டேர்னிங் டேர்ன் பண்ணி விட்டுருச்சு. இன்றைக்கி ஒரு பெரிய டேரக்டர்ஸோட லிஸ்ட்டில் இருக்கிறார்ல, கார்த்திக் சுப்புராஜ், லோகேஷ் கனகராஜ் மோகன், அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் இன்னைக்கு ஆதிக்கும் சேர்ந்துருக்கிறாரு. படத்தை பற்றி விமர்சனங்கள் இருந்தாலும் வசூல் ரீதியாக படம் வந்து பெரிய சக்ஸஸ் அப்படிங்கும்போது அதனால தான் அந்த சக்ஸஸ் மீட் வச்சிருக்கிறாங்க. எப்பயும் போல அஜித் வரல அந்த நிகழ்ச்சிக்கு. மற்ற பிரபு அவராக இருக்கட்டும், அஜி ஆதிக்குடைய அப்பாவே உட்கார்ந்தாரு. அந்த படத்தில் இன்னொரு கூடுதல் தகவல்னா, அவங்க அப்பா ஒரு ஒரு பையன்ட்ட ஒரு அசோசியேட்டாகவே ஒர்க் பண்ணியிருக்காரு படத்தில். அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த படத்தில் வந்து ஒரு அசோசியேட்டாகவே இவர் அங்கே ஷூட் பண்ணுறப்ப இவர் போஸ்ட் ப்ரொடக்ஷன் இவர் பார்த்துருக்காரு. ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒரு உதவி இயக்குனராக, இணை இயக்குனராக ஆர் கே செல்வமணி பல இயக்குநர்கள்ட்ட உதவி இணை இயக்குனராக இருந்தவர். அதனால என்ன பண்ணுறாருன்னா, பையனுக்கு ஒரு பெரிய பக்க பலமாக இருந்திருக்காரு. ரீ ரெக்கார்டிங்காக இருக்கட்டும், டப்பிங்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு முக்கியமான வேலைகளில் இவர் ஷேர் பண்ணியிருக்காரு.
கூட இருந்து வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறாரு. அதனால் அப்பாவையும் அந்த ஃப்ரண்ட் ரோல்லையே உட்கார வச்சிருந்தார் பக்கத்தில். அதுதான் கூட ரெடின் கிங்ஸ்லி கூட சொல்லியிருப்பார், எங்கே தலையை காணோம் தலையை காணோம் அப்படின்னு அவங்க அப்பா கை காட்டுவார். அது மாதிரி ஆதிக்கு இல்லாமல் கேமரா இல்லாமல் கூட வருவான், ஆதிக்கு அப்போ அவங்க அப்பா இல்லாமல் வரமாட்டானேன்னு கிங்ஸ்லி கூட கொஞ்சம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். அந்த மாதிரி அப்பாவுடைய சப்போர்ட், ஃபேமிலியோட சப்போர்ட் அப்படின்ற மாதிரி இன்னொரு கூடுதல் தகவல் சொன்னார். அவங்க அம்மா வந்து பெரிய Ajith fan, Ajith fan plus வந்து அஜித் பையன், நம்ம பையனே அஜித் படம் வச்சு படம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு இது. நான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே எங்கள் வீட்டில் எல்லாரும் ஒரு அப்படியே ஷாக்கை ஆனந்த கண்ணீர் விட்டுட்டாங்க. ஒரு எமோஷனலான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் நான் வந்து அஜித் சாரை பார்த்து பார்த்து படத்தில் வந்து நான் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை ரசிப்பேன். நான் வந்து ஒரு டேரக்டராக அந்த இடத்துல இருக்க மாட்டேன், நான் அந்த இடத்துல ஒரு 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 ஃபேன் பாயாக மாறி பல முறையாக அவரை பார்த்து நான் வந்து I love you சொல்லுவேன். சார் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்குது sir, love you sir, love you sir இருப்பேன். என் ஒய்ஃபை கூட நான் அவ்வளோ தூரம் லவ் லவ் யூன்னு சொன்னது கிடையாது அப்படின்ட்டு ரொம்ப ஒரு புலங்காயுதம் அடைந்து பேசினார். அவருக்கு ஒரு இது லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான படம். பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக விமர்சன ரீதியாக இந்த படத்துக்கு கலவையான விமர்சனங்கள், ஒரு பேஸ் பேஸான கதை இல்லை, ஒரு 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 ஆர்டரான ஒரு திரைக்கதை இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட படம் வந்து வியாபார ரீதியாக வெற்றி படம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆல்மோஸ்ட் மற்ற திங்கள் செவ்வாய்க்கிழமை வரைக்குமே அவங்களுக்கு வந்து லாபத்தோட போட்ட முதலை தாண்டி லாபம் வந்துருச்சு. போட்ட முதல் எடுத்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் எல்லாத்தையும் தாண்டி லாபம் ஒரு கணிசமான லாபம் வந்துருச்சு. இனிமேல் ஓடுறது எல்லாமே அவங்களுக்கு வந்து அதிகப்படியான லாபம். இல்லை அந்த தலையை விதவிதமாக காமிச்சா போதும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோடு எடுக்கப்பட்ட படமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இருந்துச்சு. ரெண்டாவது, இந்த படம் ரிலீஸ் ஆன டேட் வந்து ரொம்ப முக்கியமான டேட்டு. தொடர்ந்து அஞ்சு நாள் லீவு, வேற படமே கிடையாது. முன்னாடியும் படம் கிடையாது, பின்னாடி முன்னாடி ஒரு படம் ஓடிட்டு இருக்கு, அதில் பிரேக் பண்ணி ஒரு படம் போட்டாங்கன்னா கூட இந்த படம் சுமார் அந்த படத்துக்கு போவாங்க. சரி, இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அடுத்த ஒரு படம் வருதுன்னா அதுவும் கிடையாது. முன்னாடியும் படம் கிடையாது, பின்னாடியும் படம் கிடையாது. சோலோவா வந்துச்சு, தொடர் லீவு அப்படிங்கும்போது படம் வந்து கூட்டமாயிருச்சு. என்னன்னா அஜித் இந்த இடத்துல அவன் பாராட்டி ஆக வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆதிக்கை வைத்து ஒரு சீன் கூட ஒரு வல்கராகவோ கிளாமராகவோ இருக்காது படத்தில். ஆதிக்குனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் பயம் இருந்துச்சு. ட்ரை முதல்ல வந்த டீசரில் கூட ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருந்தாரு, ஏன் ஆதி அஜித் எப்படி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த மாதிரியான விரசமான காட்சிகள் படத்தில் இல்லை. ஜாலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வர்ற மாதிரியான படமாக தான் இருந்த வழியே ரொம்ப வல்கராகவோ ஆபாசமாகவோ இரட்டை அர்த்தவசனமாகவோ அந்த மாதிரிலாம் பெருசாக படத்தில் இல்லாததால அது ஓரளவுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஒரு கிளாமர்ன்ற பேரில் அங்கே ஒரு பாட்டை வச்சு அங்கே ஏதாவது ஒரு ரெண்டு மூணு சீனை வச்சு வச்சுருந்தாங்கன்னா படம் வந்து வேற மாதிரி அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வராமல் போயிடும். அதனால் வந்து அந்த ஆடியன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏ வாங்கிட்டீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக வந்து குழந்தைகள் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. விடாமுயற்சிக்கு அது ஒரு சிக்கல் நடந்துச்சு. நம்ம வயலன்ஸ் அதிகமாக இருக்குன்ட்டு ஏ கொடுத்தாங்க ஓவர்சீஸ்லாம். அப்போ ஃபேமிலியோடு போயிட்டு டிக்கெட் கிடைக்காம திரும்பி வந்திருக்காங்க. குழந்தைகளை கூப்பிட்டு போயிட்டு டிக்கெட் கிடைக்காம டிக்கெட் கிடைச்சிரு குழந்தைகளை விட மாட்டாங்க. குழந்தைகள் நம்ம ஊரில் மாதிரி வீட்டில் விட்டு போக முடியாது இல்லையா?
ம் ஆமாம்.
அந்த மாதிரி ஓவர்சீஸ் பிஸ்னஸ் பெரிய லாஸ். ஆனால் இந்த படத்தை ரொம்ப தெளிவாக அந்த மாதிரியான சிக்கல் வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக படத்துக்கு வந்து ஏ வாங்கலை. ஓவர்சீஸும் ஓரளவுக்கு பெரிய பிஸ்னஸ். அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மிக மிக திருப்தியான ஒரு படமாக இருக்குது. ஆதி பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசிலேஷன் போயிட்டு இருக்கு. நிறையா டேரக்டரோட லிஸ்ட்டு சொல்கிறாங்க. அடுத்த படம் பண்ணக்கூடிய டேரக்டர் லிஸ்ட்டில் அதில் கடைசியாக தான் ஆதிக்கு இருக்கிறார்.
இப்போ அடுத்து எல்லாம் உடனே பண்ண போறான்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கடைசியாக தான் ஆதிக்கு இருக்கிறார். இப்போ அந்த லிஸ்ட்டில் யார் யார் இருக்கா அப்படின்னா விஷ்ணுவர்த்தன் இருக்கிறாரு, கார்த்திக் சுப்புராஜ் இருக்கிறாரு, அப்புறம் லக்கி பாஸ்கர் டைரக்டர் அந்த வெங்கி அட்லூரி அவர் இருக்கிறாரு, ஆதிக்கு இருக்கிறார். இந்த நாலு பேர்கிட்ட யார் ஒருத்தரை டிக் பண்ண போறாரு, எந்த கம்பெனியை டிக் பண்ண போறாருன்னு தெரியல. ஆல்ரெடி ரெட் ஜெயண்ட்ல பேசிட்டு இருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே ஒரு பெரிய சம்பளம் கொடுத்து ரெட் ஜெயண்ட் பண்ணுறதுக்காக பேசிட்டு இருக்காங்க. டான் பிக்சர்ஸு, வேல்ஸ்ன்னு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. இதே மைத்திரியே கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய பட நிறுவனங்கள் அஜித்தின் வாசப்படியில் கியூவில் நிற்கிறாங்க. டைரக்டர்ஸும் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் சுப்புராஜா, வெங்கி அட்லூரியா இல்லை ஆதிக்கா அப்படிங்கிறது வந்து மிக குறைந்த நாட்கள் தான் பேசிட்டு இருக்க. நாளைக்கு நாளைக்கு கூட அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு மொத்த தயாரிப்பு நிறுவனமும் அஜித் மீது பாய்ந்திருக்கிறது. அதாவது மற்ற நிறுவனங்களும் தமிழ் சினிமா இல்லாத மற்ற மொழி நிறுவனங்களும் வந்து இவரை டார்கெட் பண்ணுறாங்கன்றது உண்மைதானே? கேவிஎன் பிக்சர்ஸ் கூட இவங்க கிட்ட கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களா?
இல்லை, கேவிஎன் பேசியிருக்காங்க, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பேசியிருக்காங்க. அது என்னன்னா, படம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நாலு பாட்டு மாசா நாலு சீனு, அதுக்கு ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். நீங்கள் யார் டேரக்டர் வேணாலும் போடுங்க, என்ன கதை வேணாலும் எடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அதை பார்க்க அஜித்தை பார்ப்பதற்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ஒரு கூட்டம் இருக்குங்கிறது தயாரிப்பாளர் யோசிப்பாங்கல்ல. எப்படி படம் எடுத்தாலும் ஓடுதியா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. உங்களுக்கு பணம் போடுறவங்களுக்கு அதானே வேணும். அப்போ அஜித்துக்காக மட்டுமே ஒரு பிஸ்னஸ் இருக்கு, அஜித்தை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கு, அஜித்தை கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கு, அஜித்துக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்கு, மாஸ் இருக்கு. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, சவுத் இந்தியா ப்ளஸ் ஓவர்சீஸும் இருக்கு. அப்படிங்கும் போது தயாரிப்பாளருக்கு இவரை வச்சு படம் எடுத்தா நமக்கு கன்ஃபார்மாக லாபம்ப்பா, கண்ணுக்கு தெரிஞ்சு லாபம் கையில் இருக்கு அப்படிங்கும்போது யார் மிஸ் பண்ணுவாங்க? நீங்கள் கேட்குற சம்பளத்தை வாங்கிக்கங்க, நீங்கள் கேட்குற டேரக்டர் போட்டுக்கங்க, என்ன வேணாலும் பண்ணிங்க, எனக்கு ப்ராஃபிட். ஒரு பிஸ்னஸ் மேனாக பார்க்கக்கூடியவர்களுக்கு அது வந்து ஒரு பெரியது. அதனால் அஜித்தை எப்படியே மாமூலத்தில் வண்டு முச்ச மாதிரி முச்சிட்டு இருக்காங்க தயாரிப்பாளர்கள். எந்த தயாரிப்பாளரை அவர் டிக் பண்ண போறாருன்னு தெரிவிப்பாங்க. பட் அதுக்கு கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆதிக்கு வந்து அவருடைய குட் புக்கில் முக்கியமான ஒரு நபராக இருக்கிறாரு, அவருக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு டேரக்டராக இருக்காரு. நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி தான் அஜித் ஒரு படத்தில் கமிட் ஆகி அஜித் கூட ஜெல் ஆகிட்டாங்கன்னா மூணு படம் வந்து ஒன்றுக்கு மூணு வந்து கண்டிப்பாக பண்ணிடுவாங்க, பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்ததாக தனுஷ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே டான் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, தனுஷ் பண்ணுறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. பட் இது வரைக்கும் தனுஷும் அஜித்தும் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க வரைக்கும் மீட் பண்ணல. தனுஷ் வந்து பயங்கரமான பிஸியாக இருக்கார். ஒரு ஹிந்தி படத்தில் ஷூட்டிங்கில் போயிட்டு இருக்கார், டப்பிங் ஷூட்டிங்னு அவர் பயங்கரமாக பிஸியாக இருக்கிறாரு. அஜித் மற்ற மற்ற வேலைகள் இருக்கார். இப்போ வரைக்கும் சந்திக்கலை. அதுக்கு உண்டான ஒரு பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அஜித் எனக்கு தெரிஞ்சு அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா தனுஷோடைய லைனப் பெரிய லைனப். இன்னைக்கு அவரை வச்சு அட்வான்ஸ் கொடுத்து கிட்டத்தட்ட அஞ்சு படம் வெயிட்டிங்கில் இருக்குது. இவர் டைரக்ஷன் வந்து அந்த படம் யார் போய் பார்ப்பா அப்படி உடனே இந்த படம் வந்து உடனே ஆரம்பிக்க வேண்டிய படம். மேலே மேலே படம் அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு கடைசியில் நவம்பர் டிசம்பர் இந்த படத்தை ஷூட்டிங் போயிடுவாங்க அடுத்த படம் அஜித் படத்துக்கு. அப்படிங்கும்போது அஜித் தனுஷ் அந்த படத்தெல்லாம் விட்டுட்டு வருவாரா?
அது ஒரு பெரிய ஒரே ஒரு சிக்கல் இருக்குது, அதில் ப்ராக்டிக்கலாக சிக்கல் இருக்குது. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மேபி அடுத்த வருஷம் வேறு ப்ராஜெக்டில் கூட சேர்ந்து பண்ணலாம், அதுக்கு உண்டான கூட. ஏன்னா இமீடியட்டாக இம்மீடியட்டாக இந்த வருஷத்தில் பண்ணக்கூடிய படத்தில் தனுஷ் இருப்பாராங்கிறது சந்தேகம் தான், மிகப்பெரிய சந்தேகம். மேபி அடுத்த படங்கள் அப்படி சேர்ந்து பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது.
ரெட்டிங் கிங்ஸ்லி வந்து சொன்னார், good bad ugly two வரப்போது பாருங்க அப்படிங்கிற மாதிரி. இவங்க ஏதோ ஒரு விஷயத்தை இந்த டீம் மறைக்குது அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. காரில் கூட ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்பாட்லேயே ஷூட்டிங்கில் இருக்கும்போது கூட அஜித் சார் வந்து ஆதி கிட்ட ஒரு லைன் கேட்டதாக கூட சொல்கிறாங்க. ஸோ அஜித் சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்காருன்னு சொல்கிறாங்களே, உண்மைதானா?
இல்லை, அவருக்கு இன்னைக்கு ரசிகர்கள் ஃபுல்லாக வந்து அவர் தன்னுடைய தன்னை நேசிக்கக்கூடியவர்கள் சந்தோஷமாக இருக்காங்கன்னா அவர் சந்தோஷமாக தான் இருப்பார். ரசிகர்கள் வந்து தேட்டரில் கொண்டாடுறாங்க, ஆரவாரம் பண்ணுறாங்க, நம்ம நினைச்சதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. ரசிகர்கள் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. வேறு புதுசாகவே போ ட்ரை பண்ணுவாங்க, புதிய விஷயமே பண்ணுவாங்க. ஆனால் இதே மாதிரியான ஒரு பேட்டர்னில் வேறு ஏதாவது கதை பண்ணி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா அடுத்த படம் வந்துச்சுன்னா இதை விட அதிகமாக வசூல் பண்ணும், இதே இவரே கொடுங்க அப்படின்றப்போ எல்லாருமே இதே மாதிரி தான் பிச் பண்ணுறாங்க, அப்படி ஆதிக் பேரை தான் பிச் பண்ணுறாங்க அப்படின்னா, அதே மாதிரி அஜித் சாரும் ஒரு டேரக்டர் பிடிச்சிச்சுன்னா அடுத்தடுத்து பண்ணுவார்.
இல்லை, ஆமாம், தொடர்ந்து பண்ணுவார்.
அவங்களும் ஹிட்டு கொடுத்துருக்காங்களா சார், அந்த ஒரு சென்டிமெண்ட்டும் இருக்குது.
ஆமாம்
இவருக்கு நல்லா செட் ஆயிட்டாரு அப்படின்றாங்க. அப்போ
ஆமாம், இவருக்கு பர்சனலாக வந்து கை கடக்கமான ஒரு இயக்குனராக இருக்கிறாரு. இப்போ அதுவும் நடிகர் தன்னுடைய ரசிகருடைய பல்ஸ் தெரிஞ்ச ஒரு டேரக்டராக இருக்கிறாரு. அப்படிங்கும் போது அவர் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு இப்போ சமீபத்தில் வந்த ஒரு தகவல் என்னன்னா, கார்த்திக் சுப்புராஜ் மீட் பண்ணியிருக்காரு. பண்ணி ஒரு அஜித் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சொன்ன ஒரு கதை, அந்த கதையை அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதை சொல்லி ஒரு லைன் சொல்லியிருக்கிறாரு. நேரம் மீட் பண்ணாரா இல்லை பிஆர்ஓஸ் மூலியமாக கதை போச்சான்னு தெரியல, ஏதோ ஒரு ஒரு மேட்டர் நடந்திருக்கு. ஆனால் அது ரொம்ப பிடிச்சி போச்சு, ஒரு மாசான ஒரு படம் அது. கார்த்திக் சுப்புராஜ் அஜித்தும் காம்பினேஷனுமே அது வேற மாதிரி தான் இருக்கும். அது அது வேற ஒரு ஜோனலில் உள்ள படம் தான். ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு ஒரு பெரிய ஒரு மாஸ் படம் பண்ணவர், அது வேற மாதிரி பண்ணக்கூடிய நபர் தான். பட் அதுவும் ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்குது. விஷ்ணுவர்தனும் ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரு.
விஷ்ணுவர்தன் பல வருஷமாவே லிஸ்டில் இருக்காரு சார் அது.
ஆமாம், இந்த படமே அவர் தான் பண்ண வேண்டியது.
ஓகே.
ஆக்சுவலாக நம்ம இவர் நம்ம விக்னேஷ் சிவன் விடாமுயற்சி விடாமுயற்சியை விக்னே விஷ்ணுவர்தன் பண்ண வேண்டியதுதான். பேச்சுவார்த்தையெல்லாம் கடந்து அதுக்கு ஏதோ ஒரு சில சில காரணங்களால் மிஸ் ஆகி போச்சு. அவருடைய குட் புக்கில் இருக்கிற டேரக்டர்ஸில் பெர்மனெண்ட்டாக இருக்கார் விஷ்ணுவர்தன். விஷ்ணுவர்தன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஆனால் ஏன் அவருக்கு படம் பண்ணுறதே கிடையாது? அவர் எப்பவுமே பில்லா இன்னொன்று பண்ண போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
இல்லை, அது ஒரு காலகட்டங்கள் ப்ரொடியூசர் வேணாம்பாங்க, டேரக்டர் வேணாம்பாரு, ஒரு ஹீரோ அடுத்த படம் பண்ணலாம்பாங்க, கதை கட் சரியாக செட் ஆகாது, சொல்ல முடியாது.
ம்
பல காரணங்கள் இருக்கும், சொல்ல முடியாது. சிலர் வந்து திடீர்னு ஒரு கதை சொல்லுவாங்க, அந்த படம் உடனே கிளிக் ஆயிரும், உடனே உடனே வேலைய ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சரியான ஒரு கோ இன்சிடென்ட் ஒன்று அமையலை.
ஓகே. அப்போ வந்து இவருடைய பர்த்டே அன்னைக்கு இன்னொரு சம்பவம் இருக்கு. ஏன்னா அஜித் சார் எப்படி முடிவு எடுப்பாருங்கிறத நம்ம யோசிக்காத மாதிரி தான் ஒரு புது முடிவு எடுப்பார். பட் நம்ம சில நேரங்களில் அவருடைய ரசிகர்கள் கொண்டாடுறதையும் அவர் எடுத்துப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ரசிகர்கள் கூட அதிகமாக ஜெல்லாக ஆரம்பிச்சிட்டாரு ஆஃப்டர் குட் பேட் அக்லிக்கு அப்புறமா. அவரும் கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் வந்திருக்குன்னு சொல்றாங்க, உண்மைதானே அவருக்கு?
இல்லை, கண்டிப்பாக தன் மீது இவ்வளோ ஒரு ஒரு அன்பு வச்சுருக்காங்க, ஆரவாரம் பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க அப்படிங்கும் போது யாராக இருந்தாலுமே ஒரு ஒரு ஜ இதுதானே வரும், மெல்ட் ஆகத்தானே செய்வாங்க.
வேணான்னு ரசிகர் மன்றத்தை அவர் கலைச்சதுக்கு காரணம் வந்து இதை வச்சு யாரும் தப்பாக நீங்கள் வந்து இதாயிடக்கூடாது, தவறான வழிக்கு போயிடக்கூடாது, கட் அவுட் வைக்கிறேன் அது வைக்கிறேன்னு ஏதாவது நடந்து உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அப்போ எல்லாமே என்ன என் பேரில் தான் வரும். அந்த இது இல்லாமல் இருக்குது. ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு வந்து மன்றம் கிடையாது, ஒரு ஆர்கனைஸ்டாக எதுவும் கிடையாது. இருந்தாலும் கூட ஓப்பனிங் ஷோக்கில் அவ்வளோ வர்றாங்க, அவ்வளோ கூட்டம் வருது, அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க, அவ்வளோ ரசிக்கிறாங்க. அப்படிங்கும்போது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவர் மெல்ட்டாக தானே செய்வார். அப்படிங்கும்போது இந்த படத்தில் அவருக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அவர் ரசிகர்கள் வச்சிருக்கக்கூடிய நன்மை பார்த்து கொஞ்சம் மெல்ட் ஆகி தான் இருப்பார்.
படத்தில் ஒரு வசனம் இருக்குல்ல, நான் நான் கூட்டம் கூட்டுறது இல்லை, தானாக கூட்டுற கூட்டம்னு ஒரு டைலாகர் வச்சிருப்பாரு. இவரை நம்பி படம் கொடுத்ததுக்கு கண்டிப்பாக ஆதிக்கு வந்து அவருக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வாங்கி கொடுத்தாரு. இத்தனை வருஷம் இந்த கரியரில் பண்ணாத அளவுக்கு ஒரு பெரிய நல்ல ரிசல்ட் வாங்கி கொடுத்துட்டார்ல சார் ஆதிக்கு.
இல்லை இல்லை நல்ல ரிசல்ட்னா வியாபார ரீதியாக படம் வெற்றி படம்.
அதுதானே சார் அல்டிமேட்டு, ஃபைனலாக அதுதானே அல்டிமேட்டு.
அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதான படம், ஃபுல் ட்ரீட்டான படம், தயாரிப்பாளருக்கு லாபகரமான படம்.
திடீர்னு மங்காத்தா டூ பற்றி அவர் பண்ணணும் அவர் ரொம்ப நாளாக முயற்சி நடந்திருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு பார்ட் டூ படம் பண்ண மாட்டார்.
ஆனால் ஃப்ரெஷ்ஷாக வச்சு படம் ஃப்ரெஷ்ஷாக படம் பண்ணுறதுக்கு, ஏன்னா அவரும் ஒரு பக்கம் மீட் பண்ணுறதுக்கு முயற்சி நடந்துட்டு இருக்கு.
ஃப்ரெஷ்ஷாக ஒரு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக எந்த முயற்சி பண்ணுறாரு, முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே கோட் படத்தோடைய ஷூட்டிங்கை போய் போய் அஜர்பைஜானில் பார்த்துட்டு வந்தார்.
ம்
அதனால் அவரும் ஒரு அப்பயே ஒரு கதை சொல்லிருக்காரு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
மங்காத்தா விடாமுயற்சி படம் ஷூட் நடந்துட்டு இருக்கப்பயே துபாயில் இந்த படம் கோட்டில் அவர் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ அங்கே போய் மீட் பண்ணிட்டு வந்திருக்காரு. மீட் பண்ணி ஒரு லைன் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு அவரும் சொல்ல முடியாது. திடீர்னு அவரை கூட டிக் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம யாரை நீங்கள் சொன்ன மாதிரி யாரை எப்போ அவர் டிக் பண்ணுவார், யாரை இது பண்ணுவார்னு சொல்ல முடியாது. எல்லாம் லிஸ்ட்டில் இருக்காங்க.
அஜித் சார் மனசில் நினைக்கிறாரு அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம், அவருக்கு அவருக்கு தான் தெரியும்.
ஓகே சார், எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் அஜித் ஃபேன்ஸ் கொண்டாடி தீர்த்துட்டாங்க தேட்டரில். அஜித் ஃபேன்ஸுக்கு இந்த வருஷம் ஒரு ட்ரீட்டான ஃபேனாக போயிடுச்சு அவருக்கு, ட்ரீட்டான போயிடுச்சு.
ஆமாம், அவங்க நினைச்சது எல்லாமே படத்தில் இருக்கு. நினைச்சது எல்லாத்தையும் படத்தில் திரையில் கொண்டு வந்திருக்கிறாரு ஆதிக். அப்படிங்கும்போது அஜித் ரசிகர்களின் ஆதரவு பெற்ற ஒரு இயக்குனர் அப்படின்னா ஆதிக் தான்.
ஆதிக்கு ஆதிக்கு தான். ஓகே, நன்றி சார்.
நன்றி.